சரிங்களா? சக்கராதீங்க. ஹேக்கர்லாம் இல்லடா அவன். இதுல வேணாம்.
ஹேக்கர்.
ஏய், ஆமாண்டா, ஹேக்கரே தான்டா டேய். ஹேக்கர்டா. போடு பின்னாடி இருந்து ஒருத்தன் வரான்டா. பின்னாடி வந்து இந்த எமோட் போட்டு போட்டு எமோட் போட்டுனே வந்தாரு. ஒன் டேப்.
ஏய் பாட்டு தான்டா.
First Doom.
சரி.
போடு.
Double takedown.
ஏய்
முடிச்சான்டா.
பொட்ட அனாசு எப்படிடா?
தொட்டா செத்துட்டான்.
என்னடா நீ? டேய் ஒரு இடத்துல போயிட்டு உட்கார்ந்துடலாம்டா, வால் வச்சுட்டு வருவானுங்க, அழுத்தலாம்டா, அவ்வளவுதான்டா.
ஏய் நீங்க எல்லாரும் இங்க உட்காந்துக்கோங்க. ஏய் எல்லாரும் இங்கே உட்காருங்கடா. இங்கே உட்காருங்க. இங்கே உட்காருங்க.
இங்கே வா.
இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, நான் பாத்துக்கிறேன். உட்காரு, நீ உட்காந்துக்கோ, நான் பாத்துக்கிறேன்.
அதனால மட்டும் போறான் பாரு.
ஆஃப்லைனா?
First Doom.
இது ப்ரோ ஒரு வால் போட்டுறேன் இது. வால் ஒண்ணு இப்படி போட்டு இந்த சைடு வா, இந்த சைடு வா. இப்ப அவன் வந்தோடனே அழுத்துற வேலை தான். உட்காரு உட்காரு ப்ரோ, உட்காரு ப்ரோ, உட்காரு ப்ரோ, கீழே உட்காரு ப்ரோ. மேலே ஏறாது, மேலே ஏறு. ஹெட்டு தெரியும்.
Double takedown.
ஏய் என்னடா பண்ற?
ஒருத்த ஹேக்கர் அடிச்சான்டா நான் உங்க அடிக்கும் போது.
First Doom.
எமௌண்ட்லாம் போறான்டா. ஒன் டேப் வாங்கினா எமௌண்ட் எங்க வந்தான்னு தெரிஞ்சா பரவாயில்ல. கிரனைட் புகையை போடலாம்டா. புகையை போட்டு கிரனைட் போட்டுறேன்டா நான்.
அது நான் நினைக்கிறேன்.
ஏய் இங்கே இருக்கலாம்டா. ஏய் நான் சூசைட் பாமா மாற போறேன் ப்ரோ.
First Doom.
ஆக்கு போட்டு ஆடுற நாய் இருக்குது.
First Doom.
என்னத்துக்கு அமௌண்ட் போடுதுன்னு தெரியலையே.
அண்ணாச்சி வெறியாவது அண்ணாச்சி.
ஏய் யார் யாரி, நான் சொல்றேனா இது? நான் சொல்ற ஐடியா வண்டிதான்.
உள்ள போறதுக்குள்ளேயே அடிச்சிருவான்டா அவன். அதான்டா பாக்குறேன்.
ஏய் இங்க வாடா. ஏய் அங்க போதீங்கடா, இந்த வீட்டுக்கு வாங்கடா. ஏய் இந்த மல்டி விண்டோ வீட்டுக்கு, மல்டி விண்டோ வீட்டுக்கு வா.
எது எது சொல்றவா?
மல்டி விண்டோ நான் ஏறுறேன் வா.
இதுவா?
இந்த வீட்டுக்கு மேலே, இந்த வீட்டுக்கு மேலே ஏறு. வரவன் ஒருத்தன் வரவன ஒருத்தன் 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 வரவன ஒருத்தன் வரவன நான் பாத்துக்கிறேன். லைட்டா மண்டை காமிச்சாலும் மண்டை உடைக்கிறான்டா பொட்டை.
First Doom.
Hacker வண்டிதான்.
ஹேக்கர் டவுனா?
ஏய் ஆமாடா. ஹேக்கர் ரேப் பண்றான், ஹேக்கர் ரேப் பண்றான்.
வந்துட்டான்டா.
Triple takedown.
டா டேய், ஹேக்கரை ஃபர்ஸ்டே சரியான அடிடா ஹேக்கரு. அவன் தான் ஹேக்கருன்னு தெரியலடா.
யாரு இந்த வீட்டுடா, யாரு இந்த வீட்டுடா?
ஆ ஓகேடா ஓகேடா.
இங்க இது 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 இந்த குட்டி குட்டி. அது தெரியும் ப்ரோ, நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏய் ஒரு இடத்துல குளோவா போட்டு அடைச்சு போங்க. ஏய் யாரா புகையை வேஸ்ட் பண்ணது?
ஏய்
First Doom.
Hacker damage.
டேய் டேய் டேய், ஹேக்கர் பாருடா, உட்காந்துனே அடிக்கிறான்டா.
Double takedown.
பண்றான்டா. என்னடா ஏகேல ஸ்விட்ச் பண்ணி அடிச்சுக்கிறான்.
ஏய் அந்த ஹேக்கர் டேமேஜ்டா,
புரியல.
ஹேக்கர் டேமேஜ்டா. பொட்ட ஹேக்கர்டா, கேடுகட்ட பொட்டடா.
மைனஸ் வேற ஆயிடுச்சா?
மைனஸ் ஆகாது, அதெல்லாம் நான் ஆஃப்லைன் போயிட்டானே. மைனஸ் போயிட்டேன், மைனஸ் ஆகாது.
ஆவல ஆவல. ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்.
ஹாரி நீ சிஎஸ் போயிட்டு வா, ஹாரி நீ. நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
சாப்பிட்டு போயிட்டான் பாரு. இப்போ ப்ரோ ஹேக்கர்.